ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள்.
ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள்.
நாட்டில் அவர் பஞ்சம் வரும்படி செய்தார்; உணவெனும் மூன்று கோலை முறித்து விட்டார். அவர்களுக்கு முன் ஒருவரை அனுப்பி வைத்தார். யோசேப்பு என்பவர் அடிமையாக விற்கப்பட்டார். அவர்தம் கால்களுக்கு விலங்கிட்டு அவரை துன்புறுத்தினர். அவர்தம் கழுத்தில் இரும்பு பட்டையை மாட்டினர். காலம் வந்தது, அவர் உரைத்தது நிறைவேறிற்று. ஆண்டவரின் வார்த்தை அவர் உண்மையானவரென மெய்ப்பித்தது.
ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள்.
மன்னர் ஆள் அனுப்பி அவரை விடுதலை செய்தார். மக்களினங்களின் தலைவர் அவருக்கு விடுதலை அளித்தார். அவர் அவரை தம் அரண்மனைக்கு தலைவராக்கினார். தம் உடைமைகளுக்கெல்லாம் பொறுப்பாளராக ஏற்படுத்தினார். தம் உடைமைகளுக்கெல்லாம் பொறுப்பாளராக ஏற்படுத்தினார்.
ஆண்டவர் வியத்தகு செயல்களை நினைவு கூருங்கள். ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூருங்கள்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினமொரு திருப்பாடலில் இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் திருப்பாடல் 105. இந்த திருப்பாடல் விவிலியத்தினுடைய முதல் 5 புத்தகங்களை உள்ளடக்கிய ஒரு திருப்பாடலாக அமைந்திருக்கின்றது. தொடக்க நூலிலிருந்து இணைச்சட்டம் வரை இந்த திருப்பாடலினுடைய முக்கிய நிகழ்வுகளை இந்த திருப்பாடல் சுட்டிக்காட்டுகின்றது. கடவுள் ஆபிரகாமை அழைத்தது, அவரோடு கடவுள் ஏற்படுத்திய உடன்படிக்கையை குறித்து விளக்குகின்றது. யோசேப்பினுடைய வாழ்க்கை, இந்த பாலைவனத்திலே இஸ்ரேல் மக்கள் பயணம் செய்தபோது கடவுள் அவர்களை மேகத்துன் வடிவிலும் நெருப்புத்துன் வடிவிலும் வழி நடத்தியது, மன்னாவை பொழிந்தது, குடிப்பதற்கென்று பாறையிலிருந்து தண்ணீர் வரவழைத்தது, கானான் நாட்டை சொந்தமாக்கி கொண்டது போன்ற அனைத்து வரலாற்று நிகழ்வுகளையும் உள்ளடக்கிய ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. இன்றைய நாளிலே யோசேப்பினுடைய அடிமைத்தனத்தில் ஆண்டவருடைய கைவன்மை எவ்வாறு செயலாற்றியது, அவரை கடவுள் எவ்வாறு உயர்த்தினார் என்கின்ற ஒரு சிந்தனையை தருவதாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. எகிப்திலே அடிமையாக இருந்த யோசேப்பை கடவுள் உயர்த்துகிறார். அடிமைத்தனத்தில் இருந்தபோது அவருடைய கால்களில் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்தாலும், அவருடைய கழுத்தில் இரும்பு பட்டையை வைத்திருந்தாலும், அது அவருக்கு பெரிய ஒரு வருத்தத்தை, பெரிய ஒரு கடினமான தன்மையை அது ஏற்படுத்தவில்லை. மாறாக அவருடைய ஆன்மா தூய்மையாக இருந்தது, கரைபடாமல் இருந்தது. ஆகவே இந்த விலங்குகளோ அந்த இரும்பு பட்டையோ அவரை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை. ஆகவே அவர் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவராக இருந்தார். கடவுள் அவரை வழிநடத்துவார், விடுதலை கொடுப்பார் என்கின்ற அந்த உறுதியான நம்பிக்கையிலே அவர் இருந்தார். கடவுள் அவரை உயர்த்துவதற்காக இந்த நிகழ்வுகளை எல்லாம் அவருடைய வாழ்வில் நடத்தினார் என்று கூட நாம் சொல்லிக் கொள்ளலாம். ஆகவே எகிப்திலே பஞ்சம் ஏற்பட்ட போது அந்த மக்களுக்கெல்லாம் உணவை கொடுக்கின்ற ஒரு தலைவராக யோசேப்பை உயர்த்துகின்றார். சிறையில் இருந்த யோசேப்பை விடுவித்து அந்த எகிப்துக்கு பொறுப்பாளராக அவரை கடவுள் உயர்த்துகிறார். ஆகவே இந்த யோசேப்பின் வழியாக தனது குலம் காக்கப்படுகிறது. யாரெல்லாம் யோசேப்பை வெறுத்தார்களோ, அடிமையாக விற்றார்களோ, அவர்களுக்கு உணவை கொடுக்கின்ற ஒரு தலைவராக யோசேப்பு மாறுகின்றார். கடவுளுடைய இந்த செயலை நினைத்து நாம் ஆண்டவரை போற்ற இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. நமது வாழ்விலும் நாம் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கின்ற போது நமது வாழ்வில் நாம் வந்த நிலையை அவ்வப்போது நாம் சிந்தித்து பார்க்கிறோம். எவ்வாறெல்லாம் நாம் கஷ்டப்பட்டோம், இந்த அளவுக்கு கடவுள் நம்மை உயர்த்திருக்கிறார் என்று சொல்லி கடவுளுடைய பராமரிப்பை, கடவுளுடைய வழிகாட்டுதல் நினைத்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுகிறோம். ஆகவே இந்த இஸ்ராயேல் மக்களும் கடவுளுடைய செயல்களை நினைவு கூர்ந்தார்கள், கடவுளுக்கு நன்றி சொன்னார்கள். ஆகவேதான் இந்த தாவீது அரசனை போல அவர்கள் கடவுளுக்கு புகழ் பாடல்கள் இயற்றினார்கள், கடவுளுக்கு நன்றி சொன்னார்கள். நமது வாழ்விலும் ஆண்டவருடைய செயல்களை நாம் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்கின்றோம். கடவுள் எல்லா விதங்களிலும் நம்மை ஆசிர்வதிக்கின்றார். நாம் தாழ்மையில் இருந்த போதும், சிறையில் இருந்த போதும், அடிமைத்தனத்தில் இருந்த போதும், தனிமையில் இருந்தபோதும், கண்ணீரில் இருந்தபோதும் கடவுள் நம்மை கைவிடாமல் இவற்றிலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்தார், நம்மை உயர்த்தி இருக்கின்றார். ஆகவே அந்த உண்மையான கடவுளுக்கு நாம் என்றும் நன்றி உள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவ்வப்போது நமது வாழ்வில் நடக்கின்ற ஒவ்வொரு செயலையும் இதுவும் கடவுளுடைய திட்டம் என்று சொல்லி அதை நாம் ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற போது நாம் கடவுளுக்கு எதிராக நாம் முணுமுணுக்க மாட்டோம். இந்த இஸ்ராயேல் மக்கள் கடவுளுடைய செயல்களை அவர்கள் நினைத்தார்கள். ஆகவே கடவுளுக்கு எதிராக முணுமுணுக்கின்ற அந்த ஒரு தன்மையை அவர்கள் இழந்தார்கள், விட்டுவிட்டார்கள். ஆகவே கானான் தேசத்துக்கு சென்ற பிற்பாடு கடவுள் அவருடைய வாழ்வில் செய்த அனைத்து நிகழ்வுகளை நினைத்து பார்த்து அவர்கள் நன்றி சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஆகவேதான் பல்வேறு விதமான விழாக்களை அவர்கள் ஏற்படுத்தினார்கள். ஆகவே இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக கொடுக்கப்படுகின்றது. யோசேப்பு அடிமைத்தனத்தில் இருந்தாலும் அவர் எகிப்துக்கு தலைவராக உயர்த்தப்பட்டார். அதே போல நமது வாழ்க்கையிலும் நாம் சந்திக்கின்ற சவால்கள், இன்னல்கள், கண்ணீர்கள் மத்தியிலும் ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். நாம் சந்திக்கின்ற கண்ணீர்கள், கவலைகளும் கடந்து போகும் என்கின்ற நம்பிக்கையில் நாம் வாழ்கின்ற போது இறைவனுடைய கரம் நம்மை எப்பொழுதுமே வழிநடத்தும். ஆகவே இந்த யோசேப்பை போல நாமும் ஆண்டவர் மீது என்றும் நம்பிக்கை உள்ளவர்களாக ஆண்டவரிடமிருந்து வருகின்ற அந்த வழிகாட்டுதலை பெற்றுக்கொள்கின்ற மக்களாக வாழ நாம் முற்படுவோம். ஜெபிப்போம். எங்கள் நேசிக்கும் நல்ல பிதாவே, நாங்களும் எங்களுடைய வாழ்வில் பல்வேறு விதமான சவால்கள், துன்பங்கள், சிலுவைகளை சந்திக்கின்ற போது இந்த யோசேப்பை போல நாங்கள் தளர்ச்சி அடையாமல் உம்மையை பற்றி கொண்டு வாழ, அதன் வழியாக நீர் தருகின்ற மீட்பை சொந்தமாக்கிக் கொள்ள எங்களை ஆசிர்வதியும். ஆமீன்.